நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான்.
ஆஹா, அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, உன் கன்னம் வேண்டும் என்றார்.
நீர் எப்போவே வந்தீரு?
நீ பாட்ட தொடங்கினால அப்பதான் வந்தேன்.
பாட்டெல்லாம் பிடிக்காரு.
என்ன உள்ளி அவ்வளத்தையும் பறக்கி வச்சு உடைப்பா இருக்கு?
அனிசு தலப்பா கட்டி பிரியாணி செஞ்சு கேட்டான். அதான் சின்ன உள்ளி போட்டு செஞ்சா அழகா இருக்கும்ல, சின்ன உள்ளியை உரிச்சிட்டு இருக்கேன்.
தலப்பா கட்டினா?
ஓய், தலப்பா கட்டி பிரியாணின்னு ஒண்ணு உண்டுல, அவை ஒன்னும் உனக்கு தெரியாது. என் பிள்ளைகிட்ட கேட்டு படியும்.
உன் மோன்ட்ட கேட்டு படிச்சுட்டாளாம் ஐயாப்பு.
ஏம்மா அப்பா வந்துட்டோம். இல்லாட்டி ஆமா. எப்ப?
என்ன மக்கா?
கொப்ப, எனக்கு என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன்னு சொல்லுவல்ல கொப்ப. எனக்கு ஒரு ஆசையா இருக்கு, வாங்கி தருவியா கொப்ப?
என்ன மக்கா வேணும்?
கொப்ப, என் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேருமே தங்க கொலுசு போட்டிருக்காவ கொப்ப. எனக்கு ஒரு தங்க கொலுசு வாங்கிதா கொப்ப, ப்ளீஸ்.
மக்களே, தங்கத்தை யாராவது காலில் போடுவாங்களா?
அவரு எனக்கே வாங்கி தரல, உனக்கு வாங்கி தர போறாரு உடனே. ஏம்மா நீ சும்மா இரு, அப்பா எனக்கு வாங்கி தரோம், நீ சும்மா இரு.
இங்க பாரு, தங்கம் விற்கக்கூடிய விலை தெரியுமா? ஒரு கிராம் 1250 ரூபா. இதுல உனக்கு மக்களே, உனக்கு கல்யாணம் வரட்டும் மக்களே, உனக்கு என்ன பண்ணணுமோ அதை அப்பா பண்ணுவேன். தங்க கொலுசெல்லாம் செஞ்சு தரமாட்டேன் மக்களே.
ஏன் கொப்ப?
வேற ஏதாவது வேணும்னா கேளு. அதுவும் தங்கத்துல இப்ப கேட்காத. அப்பா இப்பதான் 4 சென்ட் இடம் வாங்கி போட்டேன்.
அப்ப அந்த இடத்தை வித்து நகை வாங்கிட்டா? இல்லாட்டி அது அண்ணனுக்கு டி, அண்ணனுக்கு வாங்கிருக்கிட்டி இடம். இடத்த விக்கணுமா அவளுக்கு? என்னது?
உனக்கு இப்ப என்ன எதுக்கு?
அந்த பையனுக்கு தானே வாங்கியிருக்கு. அந்த பையனுக்கு என்னத்த இருக்கு, என்னத்த வச்சிருக்கிய? அந்த ஒரு இடமும் தானே இருக்கு, இந்த வீடா அந்த இடமும்.
அவ கிறுக்கி மக்களே, ஏதோ கடந்து வளரா.
உளறலவா? அவ கரெக்டா தான் சொல்லியா? எனக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம் என் மேல பாசமே கிடையாது, எனக்கு எதுவுமே செய்யப்படாதுன்னு இருக்கிறிய. அவனுக்கு எல்லாமே வாங்கி வாங்கி கொடுக்குறிய. இப்ப இடம் 4 சென்ட். இல்லாட்டி அது பையன் இல்லாட்டி இப்படியே சொல்லாத.
மக்களே, நீ இப்ப தங்க கொலுசா உனக்கு வேணும், கொஞ்ச நாள் கழிட்டு வாங்கி தரேன்னா.
எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், நான் சம்பாதிச்சு நான் வாங்கிடுவேன். எனக்கு ஒருத்தர் வாங்கி தரேன்.
மக்களே, உங்க அண்ணன் எப்படி சீக்கிரம் வேலைக்கு போவான். அவன் சம்பாதிக்கிறதெல்லாம் எங்க கொண்டு தூரியா போட போறாவ? உனக்கு தானே வாங்கி தருவோம்.
அவன் இருக்கக்கூடிய நிலைமைக்கு அவன் போவான் போலதான் இருக்கு. மூஞ்சி அவனும் பூரா கட்டில்ல படுத்துக்கிட்டான். எவள்கிட்டயோ போன்ல குசு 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 குசுன்னு பேசான். அதுக்குதான் அவன் ஆவும். இல்லாட்டி என்னட்டி பேச, இப்ப கூட என் பிள்ளை வேலை தேடி தம்பி போயிருக்கு. என் பிள்ளை காலையிலே எலும்பி 2 உள்ளிய பிச்சு போட்டு பழைய கஞ்சியை குடிச்சுக்கிட்டு அது பேருக்கு வேலை தேடி.
டெய்லி வேலை தேடி தான் போறான். ஒரு நாள் அது வேலையோடி வாரானா? இருந்த அந்த கலெக்ஷன் வேலையும் விட்டான்.
இன்னைக்கு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. என் பிள்ளை என்கிட்ட சொல்லிட்டு போச்சு, எம்மா இன்னைக்கு நான் வேலையோடி வருவேம்மா, நீ திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி ரெடியா வைம்மான்னு சொன்னான். கண்டிப்பா அவன் வேலையோடு தான் வருவான். அப்படி வேலையோடி வரலன்னா? வேலையோடி வரலன்னா நாளைக்கு வேலை கிடைக்கும். எதுக்கு நான் இந்த வீட்ல வந்து பிறந்தேன்னு தெரியல. வேற ஏதாவது வீட்ல பிறந்திருந்தா என்னால எப்படி வச்சிருப்பா ராணி மாதிரி. ராணிக்கு மூஞ்ச பாப்போம்.
அழகு ராணி, அதிரூப சுந்தரி, ஆடவர் மயங்கும் அற்புத மேனி கொண்ட இந்த அரசிளம் குமரிக்கு.
வாவ், எம்மா சின்ன வள்ளியா? எம்மா, எம்மா சும்மா தானம்மா தலப்பாக்கட்டி பிரியாணி திங்கணும் போல இருக்குன்னு கேட்டோனே செய்ய தொடங்கிட்டா.
இறைச்சி மட்டும் தான் இல்ல, வேற எல்லா பொருளும் இருந்து. அப்பாட்ட இறைச்சி வாங்க சொன்னேன். கேட்டால போன ஆசையாட்டு அதான் செய்ய போறேன்.
எங்க அம்மான்னா அம்மா தான். ஏம்மா, சொல்ல வேண்டியது நம்ம முதல்லயே பிரியாணி செய்ய போறேன்னு. அப்பதான் வெளிய எங்கேயும் போகாம அழகா இருந்து உள்ளி உடைச்சு தந்திருப்பேன்ல.
வேலை தேடி இல்லாமக்கா போனா அதான் உன்ட்ட ஒன்றும் சொல்லல.
இன்னைக்கு எப்போ மாதிரி வேலை கிடைக்கலம்மா.
அந்த அரசி சொன்னால அந்த இடத்துக்கு போய் பாரு நம்ம நான் நாளைக்கு அப்போ.
இனி அங்கதாம்மா போகணும். ஏம்மா, நீ ஏன் ஒரு மாதிரி வாயை கிழிச்சு வச்சுட்டு நிக்காம? என்ன பிரச்சனைமா? அப்பா, தங்கச்சியை தான் அடிச்சியோ? வாய் ஒரு மாதிரி குழம்பி போய் கிடக்கு. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இவன் வேலைக்கு போக மாட்டான். இவன் கேட்கறதுக்கு முன்னாடி இங்க பிரியாணி ரெடி பண்ணி, தலப்பாக்கட்டி பிரியாணி. நாளைக்கு தலப்பாக்கட்டினவரு ஒரு கொலுசு வாங்கி கேட்டதுக்கு என்னெல்லாமோ சொல்லியாரு. இதுல இந்த நாய்க்கு 4 சென்ட் இடம் வேற. இடமா?
சும்மா சொல்லியால.
நான் தானே பார்த்தேன். கிறுக்கி ஒண்ணும் தெரியாம பேசுவா.
சரி, வாய மூடிட்டு உள்ள பாட்டி.
டேய், நீ என்னைக்கு என்கிட்ட என்னெல்லாம் சொல்லி ஆசை காட்டுதா? தங்கச்சி நான் வேலைக்கு போயிட்டேன்னு உனக்கு தங்க கம்மல் தங்கத்துல என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன்னு சொன்னாலால, பிசினஸ் எல்லாம் தொடங்க போறேன்னு சொன்னாலால. ஏமல என்ன இப்படி ஏமாத்தா? ஏமா, உனக்கு தங்கத்துல எல்லாம் வேணுமாமா? ஆமால. நான் முதல்ல உன் கல்யாணத்துக்கு தங்கத்துல நகையெல்லாம் சேர்க்கணும்னு தாம்மா நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுமா, நீ எவ்வளவு அழகா இருக்கம்மா. உன்னெல்லாம் சும்மாயே கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாவாம்மா. எதுக்கும்மா உனக்கெல்லாம் தங்கத்துல நகை? நீயே ஒரு தங்க தேவதை தானம்மா.
ஏன் பிள்ளைய போட்டு அப்படி கொல்லா இப்படி? அதால் பார்த்துட்டு நிக்காம பாரு.
டேய் கோழிகளா, நீ செஞ்சு தர முடியாதுன்னா செஞ்சு தர முடியாதுன்னு சொல்லல. டேய், என்ன இலக்கி இலக்கியா ட்ரெயின் மாதிரில ஓட்டியா? அழகா நீட்டா நானு கதைய. தங்கத்தை பத்தி பேசினா இந்த நாய் எதுக்கு இப்படி நிக்குது? பத்திரகாளி சந்திரமுகி ஆயிருவு நாய். படி, உனக்கு ஒண்ணும் செஞ்சு தர முடியாது. படி, வெளியே படி. வெளியே போகணுமா? நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுமா?
நீ எதுக்கு அந்த தெருப்பறைக்கு நைட்டை கேட்கா? உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு தாரேன். அவன்கிட்ட எதுக்கு சண்டை பண்ணி நிக்கா? அடிக்கா மாறி மாறி அடிச்சு நீ மண்டை எகிருங்க.
தெருப்பறைக்கு நாயாம்டி சொல்லிட்டு போறது பத்தியா அவரு? மனசுக்குள்ள எப்படி டிஸ்கோ சாமி நினைப்பு. என்ன வறுத்து வாரா, அடி இல்ல அடிக்கா.
கோபி, உன் கை காலெல்லாம் இப்ப ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு பாத்துக்க. நீட்டதெல்லாம் ரொம்ப நீட்டம். கொலுசு வேணாம்னா இந்த வந்து கேளுடி, நானும் செஞ்சு தரேன். எனக்கு பழைய தங்கம் இருக்கும்ல, அதை கொடுத்து நான் மாத்தி வாங்கி தரேன். இந்த பையனை போட்டு அடிச்சு கொல்லியா?
பழைய தங்கம் இருக்குல்ல, நாளைக்கு காலையில கிளம்பி நிப்பேன். என்ன கல்லறக்கல் ஜுவல்லரி கூட்டிட்டு போய் எனக்கு காலையில பெரிய கொலுசா வாங்கி போடு. ஏம்ல, ஏன் சிரிக்கா? இல்ல, நீ கொலுசு போட்டுட்டு இந்த கால்ல கொலுசை போட்டுட்டு நடக்கிறத நினைச்சேன். கண்ட்ரோல் பண்ண முடியல டிகோனோ. எம்மா கொஞ்சம் யோசிச்சு பாருமா. இந்த குச்சி காலில கொலுசு போட்டா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருமா. எம்மா, ஈக்கல்ல கறி துணியை சுத்துனது போலயே இருக்காது.
எனக்கு கொலுசே வேண்டாம்.
மோனே கொலுசே வேண்டாம்னு ஓடிட்டா பாத்துக்க.
அத்தே எப்படி? Mission success.
நல்லா அடிச்சு விட்டாலோ?
எம்மி, இன்னைக்கு அவ 2 அடி அடிச்சிருக்காமே, நாளைக்கு இவ 8 அடியா வாங்குவா. ஒண்ணும் இல்ல. அடிக்கும்போது அவளுக்கு சுகமா இருக்கும், அடி வாங்கும்போது எனக்கு வலிக்கும். நாளைக்கு பாரு அவளுக்கு எப்படி வலிக்கும்னு.
ஐயே டைம் ஆயாச்சு, சீக்கிரம் பிரியாணி கண்டுவோம்.
நான் வேலை தேடுறதுக்கு பதிலா ஒரு பிரியாணி கடையாவது போட்டு பொழைச்சிருவோம் மாமா.
போல வந்துட்டான். அவ எப்படி அந்த சின்ன படம் ஜெயிக்க விடக்கூடாது. கடவுளே, இந்த மங்காத்தவ நிக்க வச்சாதான் நடக்கும். ஏன்னா பணபலமும் உண்டு, ஆள் பலமும் உண்டு. Friend, friend,
hi friend, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நான் அடிக்கடி உங்களை பார்க்க வரணும் பார்க்க வரணும்னு நினைப்பேன் ஃப்ரெண்ட். ஆனா என் புருஷன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கே நேரம் பத்தாதா, அதை உங்களை பார்க்கவே வர முடியல ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்.
வாங்க ஃப்ரெண்ட், வீட்டுக்குள்ள போலாம்.
ஆ
ஃப்ரெண்ட், காஃபி, டீ, போண்டா, வடை என்ன வேணும்?
காஃபி போதும். ஏங்க ஏங்க என்னங்க? ஆ அண்ணி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன இழுப்பிலிக்கான் கிறுக்கு மட்டும் சுடிதார் கிறுக்கு பிடிச்சவனே. இது என்ன துணி போட்டு வந்திருக்கா? இந்த துணி போட்டிருப்பான்னு தெரிஞ்சா உனக்கு கூப்பிட்டுருக்கே மாட்டேன். மூஞ்ச பாரு, அந்த ஓடுகள் எங்க? சரி போ, போய் ஒரு காப்பி போட்டு கொண்டு வா என் ஃப்ரெண்டுக்கு.
நான் பேசிட்டு இருக்க மாட்டேன், நீ போய் ஒரு காப்பி எல்லாம் போட்டு எடுத்து கொண்டு வா, எனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும்.
பொம்பளையோட கண்டா போதுமே இழிச்சிருவானே போல உள்ள.
சரி போட்டு வாரேன்.
என்ன ஓடியும் சத சொன்னா கேட்கவே மாட்டான், இப்போ ஓடியும். ஒரு தீனி இந்த வீட்டுக்குள்ள வர விடக்கூடாது.
பரவாயில்ல, என்ன அண்ணி இப்ப நல்லா மாறிட்டாவ பத்தியில? நீங்க என்ன சொன்னாலும் கேட்காவ ஓடியாவ.
ஆமா, என்ன இப்ப ரொம்ப பிடிக்கும்.
பிள்ளைகள் நல்லா இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்காவ. என்ன விஷயம்? என்ன மின்னல் மாதிரி வந்து நிக்கா?
காப்பி எங்க கொதிச்சிட்டு இருக்கு, அது வரைக்கும் சும்மா நீங்க பேசுறத பார்க்கலாம்னு வந்தேன்.
பால் கொதிக்க அளவுக்கு அதுல நிக்க முடியல, பொறுப்பு கட்டவன். சீ.
என்ன பார்த்தா மட்டும் தான் முறைக்கா. என்ன விசேஷமா வந்தியா மங்காத்தாவை பார்க்கறதுக்கு?
நான் இன்னைக்கு மங்காத்தா உங்களை மட்டும் பார்க்க வரல, உங்களையும் சேர்த்து தான் பார்க்க வந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் இது, நம்ம ஊரை சம்பந்தப்பட்டது, அதாவது எங்க ஊரை சம்பந்தப்பட்டது.
உங்க ஊர் சம்பந்தப்பட்டதா?
இந்த ஒரு 2 வருஷம் இருக்கும். 2 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன் வச்சிருந்து, அதுல நானும் அந்த சின்ன பொண்ணு ஒருத்தி உண்டுல நெட்டச்சி, அவளும் கலந்துக்கிட்டோம். அதுல ஒரு வாட்டு வித்தியாசத்துல அவ ஜெயிச்சிட்டா.
ஆ சரி சரி சரி. எங்க ஊர்ல இதெல்லாம் கிடையாது, ஆனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால இந்த தடவை வந்து எனக்கு ஆசைதான் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு. இப்ப இனி ஓட்டு வைக்க போறாவ. அதனால சின்ன பொண்ணை எதிர்த்து என்னால இந்த தடவை நிக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா நமக்கு கொஞ்சம் உடம்பு கிளையில பத்தியலா. நீங்க ஓட்டுக்கு நிப்பியலா மங்காத்தா ஃப்ரெண்ட்?
என்னது பஞ்சாயத்து தலைவியா?
இது எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலை? பாண்டல, உனக்கெல்லாம் எவன் ஓட்டு போடுவான்?
ஏன்
நானே உனக்கு ஓட்டு போட மாட்டேன்.
ஒன்னு அப்புறம் வச்சுக்கிறேன், நான் சந்தோஷத்துல இருக்கேன். படா ஃப்ரெண்ட், அதுக்கு டீடைல்ஸ் சொல்லுங்க ஃப்ரெண்ட். நான் கண்டிப்பா சேர்றேன் ஃப்ரெண்ட், நான் நிக்கிறேன் ஃப்ரெண்ட், நான் நிக்கிறேன் ஃப்ரெண்ட். எனக்கு இது ரொம்ப இஷ்டம்.
மங்காத்தா அதெல்லாம் வேண்டாம்.
ஐயா அண்ணே, நான் சப்போர்ட் பண்ணலாம். நான் மங்காத்தா சைடில் தான் நிற்பேன். என் பிள்ளைகளும் இருக்கு, எல்லாருமே வெளியே தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
அதெல்லாம் சரிதாம்மா, உங்க ஊர்ல எப்படி இவ நிக்க முடியும்? நாங்க வேற ஊர்ல.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என் சார்பில் இவையும் நிற்கலாம். ஆனால் என்ன ஒரு சின்ன பொய் சொல்லிக்கிடணும், இந்த ஊரில் நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் வந்து இருக்கோம்னு சொல்லிடலாம். அதுக்கெல்லாம் நான் ரெடி பண்ணிக்கிடலாம்.
நான் நிக்க போறேன் வாட்டில. பால் கொதிச்சிருக்கான், போய் ஆஃப் பண்ணு பாண்டல. ஃப்ரெண்ட் எனக்கு வாட்டெல்லாம் போடுவாங்களா ஃப்ரெண்ட் எல்லாரும்?
ஃப்ரெண்ட் எனக்கு மூஞ்சிக்க ஓட்டு போட்டாவோ உங்களுக்கு போட மாட்டாவளா ஃப்ரெண்ட்?
இப்போ உங்க பொண்ணை வேற எங்க ஊர்ல தான் கட்டி கொடுத்துருக்கீங்க. உங்க மருமகன்ல இருந்து எல்லாருமே உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருத்தி ஜெயிச்சால சின்ன பொண்ணு, அவ எப்படியும் கள்ள ஓட்டுல தான் ஜெயிச்சிருப்பா. ஜெயிச்சுக்கிட்டு இத்தனை நாளையில ஒரு நல்லது பண்ணல. ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த தடவை நான் என்னால எனக்கு தான் ஓட்டு போடுவ, நான் ஜெயிப்பேன். ஆனா என்னால ஒண்ணும் செய்ய கிடையாது பத்தில, மாடு பார்க்க நேரம் கிடையாது.
இல்ல இல்ல, உங்களுக்கு பதிலா நான் நிக்கேன். ஏன்னா நீங்க சப்போர்ட் பண்ணா போதும்.
சூப்பர். சரி ஃப்ரெண்ட், அப்ப வேற எல்லாரும் மனு கொடுக்க முன்னாடி நான் போய் அங்க மனு தாக்கல் பண்ணிடுறேன் உங்க பேரை. போயிட்டு வரட்டா? அப்போ இன்னொரு நாள் குடிச்சிக்கலாம்.
ரெண்டு காஃபி.
ஒரு நாள் நம்ம விருந்தே சாப்பிடலாம். போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட், ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப நன்றி. போயிட்டா.
ஐயோ, நான் தலைவி, பஞ்சாயத்து தலைவி. காப்பி எங்க? ஆளே பெய்யாச்சி.
இங்க வந்து நின்னோம்ல, அவளும் பொங்கி அடுப்போடு சிந்தியான அடுப்பு கரிஞ்சு போய் கிடக்கு.
மானங்கட்டவனே, உனக்கு அவ்வளவு அவசரம். ரெண்டு பொம்பளைல என்ன கதை விடாலும் கேக்குதுக்கு. ரெண்டு பொம்பளைல பேசாதவ உள்ள போய் கிடப்பணும் இல்ல, வந்து நிக்கான். ஒரு ரோஸ் கலர்ல சிப்பா துணியும் போட்டுக்கிட்டு சுடிதார் இருக்கேன். சுடிதார் பைத்தியம், மெண்டல், சுடிதார் சைக்கோ.
யாமட்டி ஆசியா?
அவ்வளவு பழைய சிந்தி விட்டானே.
சரி விடு, எலெக்ஷன்ல நிக்கலன்னு தானே சொல்லிவிட்டா.
நான் நிக்க விடாது, நான் நிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்.
ஏட்டி, அது வேற ஊருட்டி.
வேற ஊரோ மாங்கா ஊறுகாயோ எனக்கெல்லாம் கவலை கிடையாது. நான் கண்டிப்பா எலெக்ஷன்ல நிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன். உன் தொங்கச்சி எல்லாம் அந்த ஊர்ல தானே இருக்கா, அவள்கிட்ட சொல்லி வச்சு எனக்கு ஓட்டு போட சொல்லுனே. அவ வீட்லயே 4 ஓட்டு, சின்ன பிள்ளைகளுக்கும் ஓட்டு உண்டுன்னு நினைக்கேன். என்னதோ இல்லனாலும் 3 ஓட்டு விழும். அதுவும் இல்லாம அந்த அனீஸ் பையலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்டு, அதுகிட்ட சொல்லி எடுத்து என்ன ஓட்டு போட்டாலும் நான் தான் ஜெயிப்பேன் சொல்லி என்னை எப்படியாவது ஜெயிக்க வச்சிரு. இல்லைன்னு வச்சுக்கியோம் மோன ஒன்னு லாடம் கட்டி எங்கேயாவது தூக்கி வீசிடுவேன்.
ஏட்டி மெண்டல் அட்டி நீ. ஏட்டி, அடுத்த ஊர்ல போய் உன்னை யாராவது எடுப்பாவளாட்டி பஞ்சாயத்து தலைவியாட்டு? நீ தலைவியாட்டி, தலைமுடியே இல்ல, நீ தலைவியாட்டி.
தலைமுடிக்கு நாங்க ரெடி பண்ணிடலாம், நீ போ. போய் உன் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி இப்போ வேண்டாம் வேண்டாம், இப்பவே சொன்னேன்னா சகுனம் வந்து சரி இருக்காது, பிறகு பார்த்துக்கிடலாம். முதல்ல மனு தாக்கல் பண்ணிட்டு சாயங்காலம் நான் அந்த ஊருக்கு போறேன்.
அது வந்து சின்ன பொண்ணு எதிர்த்து நீ நிக்க போறா.
எஸ் அக்கா.
அக்கா கிக்கான் பாருங்க.
ஓடா பராம பிடிச்சானே. இந்த தடவை நான் தான் பஞ்சாயத்து தலைவி. பஞ்சாயத்து தலைவி கிரீடம் என் தலையில தான் இருக்கணும். பாப்போம் மக்களே, இந்த பைத்தியம் உளருது சுடிதார் இருக்கேன். நீங்க எல்லாரும் எனக்கு ஓட்டு போடுங்கண்ணே. பாப்போம், பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நம்ம மீட் பண்ணுவோம் வரிசையா. இனி பஞ்சாயத்து சீரிஸ் வரேன் பாருங்க, அப்படியே தீயா கிளம்பும்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி ஹாப்பியா? பஞ்சாயத்து எலெக்ஷன்லாம் வைக்க போறோம். ஒரே ஜாலி தானே எல்லாருக்கும். நிறைய பேர் இதை எதிர்பார்த்திருப்பீங்கன்னு தெரியும். ஓகே செல்லக்குட்டீஸ், நாளைக்குல இருந்து பஞ்சாயத்து எலெக்ஷன் சீரிஸ் தொடங்க போகுது. <laughs> சின்ன பொண்ணு வெர்சஸ் மங்காத்தா எப்படி இருக்க போகுது காமெடி பாருங்க. யார் ஜெயிக்க போறான்னு நீங்க நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.